ஹாய் நண்பா, welcome to RISHI DEV ENTERTAINMENT. இன்றைக்கி நம்ம கேரளாவில் மோஸ்ட் ஃபேமஸ் டூரிஸ்ட் ஸ்பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் வந்து ஆழிமழை சிவன் கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாகவே சிவன் டெம்பிள் தான். இப்போ இது வந்து பார்க்கிங்க்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சிவன் ஸ்டாச்சு தான் வந்து இதில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பேக்கில் ஃபுல்லாகவே வந்து கடல் தான் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே கடல். இப்போ அடுத்து அந்த சிவன் ஸ்டாச்சுவே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சன்செட் ஆகிற டைம் சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே ரொம்பவே ஒர்த்தான இது. காரை பார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த சிவன் டெம்பிளை பார்க்கறதுக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பீச்சு லைட்டாக பார்த்துட்டு சிவன் டெம்பிளையும் பார்த்துருவோம். ஓகே, பார்க்கிங்லேருந்து இப்போ வெளியில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இப்போ கோயிலுக்குள்ளே தான் நம்ம நெக்ஸ்ட்டு என்ட்ரு ஆக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சன்செட் வியூ பாருங்கள், எவ்வளோ மக்கள். ஆக்சுவலாக இது வெக்கேஷன் டைம்ங்கிறதுனால நிறைய மக்கள் இருக்காங்க. இதுதான் அந்த சிவன் ஸ்டாச்சு, ரொம்ப ஃபேமஸான இங்கே டூரிஸ்ட் ஸ்பாட்டே இதான். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பீச் இருக்குது. அந்த பீச்லேயும் வந்து நம்ம போகலாம். பட் இன்றைக்கி கொஞ்சம் சன்செட் ஆகி கொஞ்சம் டார்க் ஆகிட்டதுனால நான் அவங்க போகல. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டெம்பிள் தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து இப்போ நான் நிற்கிற இடத்துல மட்டும் தான் கேமரா பர்மிஷன் உண்டு. டெம்பிள்குள்ளே வந்து கேமரா பர்மிஷன் கிடையாது. அதாவது அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பர்மிஷன் கிடையாது. இங்கே மட்டும் தான் உண்டு. So must visited tourist place. வாங்க.